வணக்கம் நான் எங்கேயும் தலைமறைவாகவும் இல்லை ஓடவும் இல்லை ஒளியவும் இல்லை ஹைதராபாத்தில் ஷூட்டிங்கில் இருந்தேன் என் வீட்டில் தான் இருந்தேன் ஷூட்டிங் முடிஞ்சு வந்ததுக்கப்புறம் தான் என்னை ரொம்ப நார்மலாக தான் நானே கோஆப்ரேட் பண்ணி தான் கூட்டிகிட்டு வராங்க ஸோ யா இது வரைக்கும் பத்திரிக்கையில் வந்த செய்திகளை நான் பார்க்கல பிகாஸ் ஐ வாண்டட் சம் பீஸ் ஆஃப் மைண்ட் ஸோ என் ஃபோனை வந்து நான் என் லாயர்கிட்ட கொடுத்துட்டு நான் போயிட்டேன் இன்றைக்கி நான் பார்த்தேன் மீடியாவில் வந்து ஒரு சினியர் கேம்பெயின் தலைமறைவு பயந்து ஓடினார் அது இது அப்படின்னு எது எதுலேயுமே உண்மை கிடையாது பயம்லாம் கிடையாது இது வரைக்கும் நான் எதையும் வயலேட்டு பண்ணல இனிமேலும் அயில் பி கோஆப்ரேட்டிங் ஸோ திஸ் இஸ் ஜஸ்ட் ஃபர் இன்னைக்கு வந்து இப்போது எக்மோர் போலீஸ் வந்து என்னை கூட்டிகிட்டு போகிறாங்க என்கொயரிக்கு அதுக்கும் நான் ஃபுல்லாக கோஆப்ரேட்டாக பண்ண போகிறேன் நான் இது வரைக்கும் என் வீட்டில் தான் இருந்தேன் ஐ வாஸ் இன் மை ஹவுஸ் இன் ஹைதராபாத் அண்ட் ஐ வெண்ட் ஃபார் ஷூட்டிங் அங்கே ஒரு ஃபோர் டேஸ் ஷூட்டிங் அட்டென்ட் பண்ணியிருக்கேன் ஸோ தெர் இஸ் நோ குஸ்டன் ஆஃப் தலைமறைவு அட் ஆல் டாட் என்னை வந்து எக்மூர் போலீஸ் ஸ்டேஷனில் கஸ்டடியில் எடுத்திருக்காங்க நான் மறைந்திருந்து தலைமறைவாக இருந்து அப்படின்னு சொன்னதுக்கு இந்த இடத்துல மறுப்பு தெரிவிச்சுக்கிறேன் நான் எங்கேயும் போகலை நான் ஹைதராபாத்தில் படப்பிடிப்பில் இருந்தேன் ஐ ஹவ் பின் ஷூட்டிங் இன் ஹைதராபாத் எவ்ரிடே நேற்று ஷூட்டிங் முடிஞ்சு தான் நான் வந்தேன் அப்போ தான் என்னை வந்து அப்ரேன் பண்ணாங்க நான் என் வீட்டில் தான் இருந்தேன் நான் ஹைதராபாத்தில் தான் ஐ லிவ் அண்ட் ஒர்க்குங்கிறது எல்லாருக்கும் நிறைய தரம் சொல்லியிருக்கேன் ஸோ தெர் இஸ் நோ கொஸ்டன் ஆஃப் தலைமறைவு ஃபோன் என்கிட்ட இல்லை ஏன்னா என் லாயர் வந்து என்கிட்டேருந்து வாங்கி வச்சுட்டாங்க மன உளைச்சல் அதிகமாக இருந்தது ப்ரெஸ்ஸு ரொம்ப ஃபோன் பண்ணிகிட்டே இருந்ததுனால வாங்கி வச்சுட்டாங்க இப்போ கூட இரவல் ஃபோன்லேருந்து தான் இதை வந்து நான் பதிவு பண்ணுறேன் ஜஸ்ட் டு டெல் எவ்ரிபடி தேட் ஐ நெவர் ரேன் அவே